வணக்கம், சக்தி என்டர்பிரைசஸ். இது திருச்சி, கும்பகோணம் இந்த ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கட்லு, sofa, teapot, dining table, wooden bureau, இது அனைத்துமே கல்யாண சீர்வரிசைகள், தாய் வீட்டு சீதனம், புதுமனை புகுவிழா, இது போன்ற விசேஷங்களுக்கு ஹோல்சேலாகவும் ரேட்டாகவும் கொடுக்கலாங்க. இப்போ பார்க்குற கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 6.25. இது வெளியே எங்கே எடுத்தீங்கனாலும் 32 ரூபா சொல்லுவாங்க. எங்ககிட்ட வெறும் 22 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. என்ன மரம் அப்படின்னாக்கா எல்லாமே மலபார் டீக்குனால செய்யப்பட்டது தாங்க. இங்கே மரத்தை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லைங்க. வந்துட்டு இது சிங்கிள் காட்டு 7500 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த 7500 ரூபா கட்டல் வந்து பார்த்திங்கன்னா படுக்கிற இடம் பிளேவுட் இல்லைங்க, பலகையை போட்டு கொடுக்குறோம் வந்துட்டு. இப்போ இது எவ்வளோ குவாலிட்டி, எவ்வளோ ஸ்ட்ராங்கு அப்படின்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நான் 68 கிலோ இருக்கிறேன், இந்த மாதிரி ஏறலாம். அந்த அளவுக்கு அந்த சட்டம் எல்லாமே சப்போர்ட்ரு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருப்போங்க. ஏன் அப்படின்னாக்கா இனி வர தலைமுறைகளுக்கு நல்ல ஃபர்னிச்சர்ஸை நம்ம கொடுக்கணும் அப்படின்றது இல்லை, நம்ம ரொம்ப ஒரு தீவிரமாக இருக்குங்க வந்துட்டு. நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இருக்குங்க. இந்த 3+2 சோஃபா செட்டு வந்து பார்த்திங்கனாக்கா 13,000லேருந்து 18,000 ரூபா வரைக்கும் இருக்குங்க. இந்த சோஃபா செட்டில் சிங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம், 3 சீட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம், செட்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது நம்ம திருச்சி, கும்பகோணம் இந்த ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கட்டிலு, sofa, teapot, dining table, wooden bureau, இது எல்லாமே செய்கிறோங்க. இது கல்யாண கட்டிலுங்க. 6க்கு 6.25 வரும். 6க்கு 6.25 கட்டில் நீங்கள் எங்கே எடுத்தீங்க அப்படின்னாலும் பலகை வராது, பிளேவுட்டில் தான் வரும். ஆனால் 40,000 ரூபா 50,000 ரூபா வாங்கிடுவாங்க. நாங்கள் 24,000 ரூபாய்க்கு 6க்கு 6.25 கட்டில் கொடுக்குறோம். இங்கே sofa set any time stock இருந்துக்கிட்டே இருக்குங்க. 40 கட்டில் 50 கட்டில் ஸ்டாக் இருக்கும். சோஃபாவை பொறுத்த வரைக்கும் 30 சோஃபா 40 சோஃபா இருந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வியாபாரமாகட்டும், வீட்டு கஸ்டமர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்தால் ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம். இதில் 3 சீட்டர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா குசன் இல்லாமல் வெறும் 12,000 ரூபாய்க்கு தராங்க. சாத்தியமாக? சாத்தியம் தாங்க வந்துட்டு. என்ன அப்படின்னாக்கா எல்லாமே மலபார் டீக்குனால கொடுக்குறாங்க. இப்போ உட்கார்றோம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஐசக்காக இருக்குது பாருங்க வந்துட்டு. இதில் வந்து ஏறி நின்று குதிச்சு புள்ள குட்டிக்கு ஏறி குதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கள திட்டம் பண்ண வேண்டியதில்லை, சத்தம் போட வேண்டியது இல்லைங்க. என்ன அப்படின்னாக்கா அந்த தலைமுறைக்கு அந்த ஆட்டம் கும்மாளம் இருக்கத்தாங்க செய்யும். இன்றைக்கி எவ்வளோ உயரம் போனாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க வந்துட்டு. என்ன கலரில் பாலிஷ் கேட்குறீங்களோ அந்த கலர் பாலிஷ் போட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சிங்கிளில் ஏறி ஒரு ஃபேனை தொடக்கலாங்க, ஒரு பலகையை போட்டு ஒரு ஃபேனை தொடக்கலாம். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்க்குற நல்ல இதயங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் வந்துட்டு. இருந்தால் கூட வந்து சொல்கிறோங்க வந்துட்டு. இன்றைக்கி இந்த கடல் உப்பு தண்ணியிலே தூக்கி நம்ம பொருளை போட்டாலும் குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தாங்க இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ பாருங்களேன் வந்துட்டு தண்ணியை ஊற்றினா காப்பி கொட்டினா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட பேர்த்துக்கு பல டவுட் இருக்குது. அந்த டவுட்டெல்லாம் உடச்சி நொறுக்கிற அளவுக்கு நம்ம ஃபர்னிச்சர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த கட்டில் டபுள் காட்டு கட்டில் 10,000 ரூபாய்க்கு பலகை போட்ட கட்டில் கொடுக்குறோங்க. 4க்கு 6.25. என்ன சைஸ் வந்து 4க்கு 6.25ங்க வந்துக்கிட்டு. இருக்கப்பட்டவங்களை மேலும் மேலும் பணக்கார ஆக்குறீங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய முகங்களும் இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னாக்கா அதுக்கு நாங்கள் கஷ்டப்படுறதை காட்டிலும் நீங்கள் எங்களை கொண்டுட்டு போனால் தாங்க முடியும் வந்துட்டு. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 6.25 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கட்டில், சோஃபா, டீப்பா, டைனிங் டேபிள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறோங்க வந்துட்டு.
கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்த நல்ல இதயங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 50 இயர்ஸில் யாரும் லைஃப் கொடுக்குறதில்ல. நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நாங்கள் ஹோல்சேலாக செய்கிறோங்க. அந்த இது இந்த தொழிலை நம்பி 12 குடும்பங்களுடைய வாழ்வாதாரங்கள் இருக்குது. இதுக்கு கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கட்டாயம் வேணும். Please please please.